Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Kerala lottery Onam bumper ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை எந்தெந்த மாதிரி நம்பர் எண்களெல்லாம் வின் பண்ணியிருக்கு, எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு, எவ்வளோ பரிசு மற்றும் எப்படியெல்லாம் வின் பண்ணிருக்கு அப்படிங்கிறத பற்றி அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ பாராட்டியோ ஊக்கப்படுத்தவோ பொருட்படுத்தவோ எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக மட்டும் தான் அந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது Onam bumper B R twenty seven ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்துலேருந்து பிஆர் நைன்ட்டி த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துல நடந்து முடிந்த பன்னெண்டு onam bumper குழுக்களின் வென் வென்ற நம்பர்கள் மற்றும் மாவட்டத்தை பற்றி எத்தனை கோடி பரிசு அப்படிங்கிறதையெல்லாம் பற்றி பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முதலாக நடந்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்மக்கிட்ட இருக்கிற டீட்டெயில் படி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் B R twenty seven B R thirty three இந்த இதை நடந்திருக்கு onam bumper. அப்போ வந்து நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருப்போம், முதல் பரிசு ஐந்து கோடி மற்றும் ஒரு கிலோ தங்கம், இரண்டாம் பரிசு ஐந்து கோடி மற்றும் ஒரு கிலோ ஒரு கிலோ தங்கம், இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் ஆறு கோடி, ஏழு கோடி, எட்டு கோடி, அதுக்கப்புறம் பத்து கோடி, பன்னெண்டு கோடி, இப்போ இந்த மூணு வருஷமாக இருபத்தஞ்சி கோடி, போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இருபத்தஞ்சி கோடியாக onam bumper வளர்ந்துருக்கு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிஆர் நைன்ட்டி நைன் இதுவும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கோடி முதல் பரிசு. ஸோ ஓகே, இதுவரை பார்த்திங்கன்னா முதல் முதலாக பிஆர் நைன்ட்டி செவன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வின் பண்ண மாவட்டம் பார்த்திங்கன்னா கொல்லம் மாவட்டம். இது வின் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா T A five seven nine one zero three. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதாக வந்து போன டைம் பார்த்திங்கன்னா போன டைமுக்கு முந்தின டைம் திருவனந்தபுரத்தை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ஒருத்தர் இருபத்தஞ்சி கோடி வின் பண்ணியிருந்தார். அவர் வின் பண்ணதுக்கப்புறம் தான் என்னாச்சு, என்ன ஒரு மாறுதல் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, LOTTERY வின் பண்ணவங்க வந்து தங்களோட தகவலை வந்து வெளியிட தேவையில்லை, ஏன்னா அவருக்கு நடந்த பிரச்சனையெல்லாம் சொல்லிவிட்டு அதை வச்சு பேஸ் பண்ணி தான் யார் அவங்க விருப்பப்பட்டால் அவங்க பேரையும் ஊரையும் எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லலாம் அப்படின்ட்டு LOTTERY ஏஜென்சியை முடிவு பண்ணாங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த bumper போன onam பம்பரில் நம்ம தமிழ்நாடு சேர்ந்தவங்க கோழிக்கோடு பாவா LOTTERY ஏஜென்சியில் தான் இருபத்தஞ்சி கோடி வின் பண்ணியிருக்காங்க. அங்கே எடுத்த LOTTERY டிக்கெட்டுக்கு தான். அது மூலமாக நம்மளுக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எடுக்கிற கடை வந்து கரெக்டாக நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் எடுக்க ஆன்லைனில் எடுத்தீங்களா, எப்படி எடுத்தீங்க அப்படிங்கிற இப்போ ஒரு பிரச்சனைங்க கூட போயிட்டுருக்கு. நீங்கள் த தயவு செஞ்சு இப்போ LOTTERY onam bumper எடுத்தீங்கன்னா கடைக்காரங்கிட்ட கேட்டுக்குங்க. நாளைக்கு முதல் பரிசோ இல்லை இரண்டாம் பரிசோ வின் பண்ணால் இங்கே தான் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ப்ரூஃப் ஏதாவது கொடுக்க முடியுமா, இல்லை அதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டு எடுங்க. ஏன்னா இப்போ அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்குது. ஏன்னா தமிழ் வேறு மாநில மாநிலங்களில் KERALA lottery மற்றும் வேறு மாநில LOTTERY வந்துட்டு தடை பண்ணி தடை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கள்ள லாட்ரியில் எடுத்தால் தான் கூட மாற்றி உங்களுக்கு prize விழுகிறதுக்கு இல்லாமல் பண்ணிக்கலாம், பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் கடைக்காரங்கிட்ட எடுக்கும்போதே கேட்டுக்குங்க. விழுந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எங்களை நாங்கள் எடுத்ததுக்கான ப்ரூஃப் என்ன கொடுப்பீங்க அப்படிங்கிறத ஒரு தடவை கேட்டுக்குங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டுக்குங்க. அடுத்தது அதே மாதிரி தான் போன டைம் நாலு தமிழ்நாடு சேர்ந்த நாலு பேர் தான் KERALA போய் இப்போ LOTTERY எடுத்திருக்காங்க. அவங்கள தான் இருபத்தஞ்சி கோடி வின் பண்ணி வாங்கிட்டாங்க, ப்ரைஸும் வாங்கிட்டாங்க. அதை பற்றி வீடியோ நாம் போட்டிருப்போம். ஓகே, இப்போ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் இருபத்தஞ்சி கோடி தான் முதல் பரிசு. ஸோ இதுவரை பார்த்திங்கன்னா அதிகமாக வென்ற மாவட்டங்கள் onam அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. ஒரு டைம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் கரெக்டாக பத்து வருஷம் கழித்து வின் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாலக்காடு. அது வந்து கோழிக்கோட்டில் விற்பனையான சீட்டு. அது பாலக்காடு விற்பனையான பாலக்காடில் சப் ஏஜென்சி எடுத்து அங்கே வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு பாலக்காடு வின் பண்ணியிருக்கு, திருவனந்தபுரம் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, திருச்சூர் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு, கொல்லம் ரெண்டு டைம் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி மலப்புரம் ஒரு டைம், எர்ணாகுளம் ஒரு டைம் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அதே மாதிரி வின் பண்ண நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து கிளாரிஃபை பண்ணிக்கங்க. இதில் இன்னொரு என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் வச்சுக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இந்த மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இந்த மூணு bumper வின் போன bumper வின் பண்ண நம்பரோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா நாலு. அதே மாதிரி பிஆர் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் இந்த மூணு வருஷம் வின் பண்ண நம்பரோட கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது முப்பது. அதை கூட்டிங்கன்னா மூணு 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 வருது. அது வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டைம் எந்த மாதிரி நம்பர் மற்றும் எந்த மாதிரி மாவட்டம் வின் பண்ண போகுது அப்படிங்கிறத பற்றி நான் ஃபுல்லாக டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து ஒரு தகவலுக்காகத்தான், இது வந்து ஒரு கெஸ்ஸிங் தான். இந்த மாவட்டம் விழுகிறதுக்கான வாய்ப்பு தான், பழைய டேட்டா வச்சு தான் நாம் எடுத்துக்க முடியும். அதனால் நீங்கள் நீங்கள் ஒரு டைம் அனலைஸ் பண்ணி நீங்கள் KERALA ஏதாவது வேலையாக போகிறதா இருந்துச்சுனாவோ இல்லை வேறு ஏதாவது இதுக்கு போகிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் எடுங்க. தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. ஆன்லைனில் இருந்துச்சு உங்களுக்கு பரிசு தொகையை வாங்க முடியாமல் கூட பண்ணறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் கடையில் எடுக்கும்போது ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் கேட்டுக்குங்க. டிசி போட்டு பில் போட்டு கொடுப்பீங்களா, இல்லை prize வின் பண்ணால் நாங்கள் எப்படி இங்கே தான் எடுத்தேன் அப்படின்ட்டு எப்படி ப்ரூவ் பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் கடைக்காரங்கிட்ட ஒரு டைமுக்கு நாலு டைம் கேட்டுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பரிசு வாங்குறதுல பரிசு விழுகிறதோ விழுகலையோ அது அடுத்தது. பட்டு இப்போவே நம்ம சேஃப்டியாக எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளுக்கு நாளைக்கு பிரச்சனை இல்லை. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.